வணக்கம். ஐந்தாவது தமிழ்நாடு மாநில முவைத்தாய் போட்டியில் ராமநாதபுரம் பெண் 60 கிலோ எடை பிரிவில் தங்கம் வென்று சாதனை. சென்னை மதுரவாயல் டைனமிக் வளாகத்தில் யுனைடெட் முவத்தாய் அசோசியேஷன் தமிழ்நாடு ஏற்பாட்டில் யுனைடெட் முவைத்தாய் அசோசியேஷன் இந்தியா மற்றும் இன்டர்நேஷனல் முவைத்தாய் அங்கீகாரத்தில் நடைபெற்ற ஐந்தாவது தமிழ்நாடு மாநில முவைத்தாய் சாம்பியன்ஷிப் போட்டியில் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த 10 வீரர்கள் கலந்து கொண்டு 12 வயது முதல் 15 வயது வரை 30 கிலோ எடை பிரிவு முதல் 86 கிலோ எடை பிரிவு வரை கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடி வெள்ளி மற்றும் தங்க பதக்கங்களை வென்று தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். இதில் ஹரிஷ்மா என்ற பெண் வீரர் 60 கிலோ எடை பிரிவில் தங்கப்பதக்கம் பெற்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதல் பெண் முவைதாய் வீராங்கனை என்ற பெருமையை பெற்றுள்ளார். தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கம் பெற்ற அனைவரும் வரும் ஜனவரி 23, 24, 25, 2026இல் ஹைதராபாத் நகரில் நடைபெறும் தேசிய தேர்வு முகாமுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஃப்ரீயாக போகும். மற்ற எல்லா கேம்லேயுமே வெளியே உள்ள கேமில் வெளியே போய் சண்டை போடுவாங்க. இந்த கேமில் நாங்கள் உள்ளக்க சண்டை போடுவோம், வெளியே ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். அதே என்னோடய ஆப்போனண்ட் இருப்பான், ஆப்போனண்ட் நான் சண்டை போட்டுருப்பேன், மூக்கு உடச்சிருப்பான், அவன் மூக்கு உடச்சிருப்பான். நாங்கள் உட்காந்து ஒன்றா சாப்பிடுவோம், மன்னிப்பு கேட்போம், சாரி கேட்போம். We respect each other. இதில் என்ன ஃபஸ்ட் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோன்னா ரெஸ்பெக்ட். உன்னோட பிளேயரை ரெஸ்பெக்ட் பண்ணணும், நீ உன்னோட ஆப்போனண்ட்டை ரெஸ்பெக்ட் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணும்போது ரெஸ்பெக்ட் பண்ணணும். அந்த ரெஸ்பெக்ட்டுங்கிற கான்செப்ட் தான் இதில் மெயினாக நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இதை கற்றுக்கிட்டா, இதை ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக கற்றுக்கிட்டா அந்த அக்ரெசிவாக உள்ள பசங்க எல்லாருமே காம் ஆயிடுவாங்க. ஸோ ஹைப்பராக இருக்காங்களா, ஹைப்பராக இருக்க இல்லாமல் அதை காம் ஆயிடுவாங்க. இதை ப்ராப்பராக கற்றுக்கிட்டா இதை காம்பாட் ஸ்போர்ட்ஸ். ஸோ மற்ற ஸ்போர்ட்ஸு இந்த ஃபுட்பாலோ இல்லை வாலிபாலோ இருக்கும்போது இந்த combat sports judo, jujutsu, Muay Thai, mix martial art இதை கற்றுக்கிறவங்க என்னென்னா ஃபுல்லாக அவங்களோட எனர்ஜியை ஃபுல்லாக இந்த ட்ரைனிங்லேயே கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா அந்த டயர்ட்னஸ் ஆகி அந்த மைண்ட் எல்லாம் ரிகவர் ஆகி அவன் ஃபுல்லாக நெக்ஸ்ட் டே வந்து ரொம்ப காம் ஆகிடும். ஸோ இந்த கேம் வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான கேமு. இது எதுக்கு அசம்பிள் பண்ணோம்னா மொய்தாய்னு சொல்லி ஒரு கேம் இருக்குது. அது தாய் பாக்ஸிங், தாய்லாந்தோட நேஷனல் ஸ்போர்ட்ஸ். அது யூத் ஏசியன் கேம்ஸில் வந்து எல்லா கண்ட்ரீஸ்லேருந்து பார்ட்டிசிபேட். அதில் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து ஒரு 11 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணோம். அந்த 11 பேர்த்தில் 5 silver, 2 gold and 2 வந்து உமன்ஸ் வந்து ஈஸியாக நம்ம போய் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இந்த கேம் எப்படின்னா உமன்ஸ் வர தயங்குவாங்க. அதில் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த first women's female fighter 60 kg கேட்டகரியில் கோல்டு அடிச்சிருக்காங்க. ராமக்குடியிலேருந்து இங்கே டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. அவருடைய கேட்டகரி அண்டர் 12 to 13 கேட்டகரியில் -6 சில்வர் அடிச்சிருக்காப்புல. யூத் கேட்டகரியில் நவீன்குமார் சில்வர், காஜா ஃபோர் கேம் இருக்குது. அதனால மிக்ஸ்டு மார்ஷல் ஆர்ட்ஸ் ஒரு கேம் இருக்குது. அதுவுமே ஏசியன் ஃபெடரேஷனில் அஃபிலியேட் ஆகிருக்கு. ஸோ அந்த கேம் என்னன்னா அடிச்சு, அடிச்சார், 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 அடி.
அடி காமெடி யூஸ் பண்ணு. அடி பவர் அடி.
கிளிக் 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 பண்ணு.
நீ அடி, கிளிக் பண்ணு, கிளிக் பண்ணு, கிளிக் பண்ணு, அடி. சூப்பர்.
ஏய், நில்லு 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 நில்லு.
நைனே.
அவ்வளோதான், அதே மாதிரி தான் கிளிக்ஸ் பண்ணி ஆடுறா.
ஓவர் ஓவர்.
அடுத்து ஏய், அடுத்த ரவுண்டு ஃபைனலில் கிளிக்ஸ் பண்ணு. நில்லு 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 நில்லு, இங்க நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு,
அவ்வளவுதான், எங்கேயும் பார்த்து ஆடு. புடிச்சு ஹெட்ல டார்கெட் பண்ணு.
அங்கே நில்லு, போ. வாயில விட்டா பக்கம்.
Nice finish, nice finish, super super.
Second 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 second.
Blue corner team coach ரெண்டு பேர்.